கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அமெரிக்காவில் உள்நாட்டு கலவரம் நடந்து கொண்டிருந்த நேரம். அப்போது அதிபராக இருந்த ஆபிரகாம் லிங்கனிடம் தனி உதவியாளராக ஒரு துடிப்புள்ள உள இளைஞர் இருந்தார். அவருக்கு அங்கு இருந்ததோ மிகச் சொற்பமான வேலை. அவர் ஒருமுறை லிங்கனிடம், நாட்டிற்காக என் உயிரை தியாகம் செய்ய வேண்டுமென்ற ஆர்வம் என்னிடம் உண்டு. ஒரு பெண் செய்யக்கூடிய வேலையை நான் இங்கு செய்து கொண்டிருக்கிறேன். அது எனக்கு விருப்பமில்லை. என்னையும் போர்க்களத்திற்கு அனுப்புங்கள். எதிரியோடு போரிட்டு மடியவே நான் விரும்புகிறேன் என்றார். அதற்கு ஆபிரகாம் லிங்கன், தம்பி, நாட்டுக்காக சாவது மட்டும்தான் தியாகமா? நாட்டுக்காக வாழ்வது கூட உண்மையான தியாகம்தான். எனவே உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய். அதுவே நாட்டிற்காக நீ செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியமாகும் என்றாராம். பேதுரு எப்படி சாவார் என்பதை இயேசு முன்னுரைத்த போது அவரது அன்பு சீடரான யோவான் எப்படி சாவார் என்பது பற்றிய விவாதம் எழுந்ததை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கிறது. இரண்டு விதமான மறை சாட்சியங்கள் உண்டு. ஒன்று கிறிஸ்துவுக்காக இறத்தல், மற்றொன்று கிறிஸ்துவுக்காக வாழ்தல். பேதுரு முதல் வகையைச் சார்ந்தவர், யோவான் இரண்டாம் வகையைச் சார்ந்தவர். யோவான் மற்ற திருத்தூதர்களைப் போல வெட்டுப்பட்டோ குத்துப்பட்டோ சாகவில்லை. பழுத்த பழமாகி இயற்கையாகவே மரணமடைந்தார். ஆனால் அவரது வாழ்வு முழுக்க முழுக்க கிறிஸ்துவுக்கு சான்று பகரக்கூடிய வாழ்வாக இருந்தது. ஜேசுவுக்காக இரத்தம் சிந்தியவர்கள் மட்டுமல்ல, ஜேசுவுக்கு விடாமுயற்சியோடு சேவை செய்கிறவர்களும் மறை சாட்சியர்களே. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடுந்தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா.